ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளை சங்கத்தின் சார்பாக 5.2.2024 திங்கட்கிழமை அன்று மோகன் garden signal, Koyambedu veg market மற்றும் அரங்கர் அன்னதான கூடத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளி சாதம் சுமார் 25 கிலோ, பிரிஞ்சி சாதம் சுமார் 25 கிலோ, எலுமிச்சை சாதம் சுமார் 25 கிலோ, ரசம் சாதம் 15 கிலோ, தயிர் சாதம் 15 கிலோ ஆகியவை சுமார் 1000 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயராஜன், அலைபேசி எண் 9444175629. நன்றி, வணக்கம்.